வணக்கம், நான் சோலை ஆறுமுகம். உங்ககிட்ட நான் ஒரு கதை சொல்ல போகிறேன். எனக்கு தெரிஞ்ச, நான் படித்த ஒரு கதையை உங்ககிட்ட நான் சொல்ல போகிறேன். கதை எப்படி இருக்குன்னு நீங்கள் தான் சொல்லணும், ஓகேங்களா? கதை என்னன்னா, ஒரு ஊரில் ஒருத்தன் இருந்தான். அவனோட வேலை என்ன அப்படின்னா, ஊர் ஃபுல்லாக கடன் வாங்குவான். யாரை பார்த்தாலும் கடன் கேட்பான். எப்படியாவது பேசி ஐஸ் வச்சு கடன் வாங்கிடுவான். கடவுள்லாம் அவன்கிட்ட மாட்டினா குறைந்தபட்சம் கடவுள்கிட்ட ஒரு 5000 ரூபாய் அவன் கடன் வாங்கிடுவான். அந்த அளவுக்கு கடன் வாங்குறதுல அவன் ரொம்ப திறமையானவன். ஆனால் கடன் வாங்குறவன் ரொம்ப நாளைக்கெல்லாம் நிம்மதியாக இருக்க முடியாது. அவன் வந்து ஒவ்வொரு டைம் சொல்லி ஒவ்வொரு இடத்துலையும் வாங்குவான். அந்த டைம் வரைக்கும் அவன் ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக கெத்தாக சுற்றிட்டு இருப்பான். ஆனால் அந்த டைம் முடிஞ்சதுக்கப்புறம் கடன்காரன் எல்லாமே அவன்கிட்ட வட்டி திருப்பி கேட்பாங்க, கொடுத்த பணத்தை திருப்பி கேட்பாங்க. அப்போ தான் அவனுக்கு பிரச்சனை ஆரம்பிக்கும். அந்த மாதிரி தான் இந்த ஊர் முழுக்க கடன் வாங்கினான் இல்லையா, அவனுக்கு வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை ஆரம்பிச்சுது. எல்லாரும் பிடிச்சி அடிக்கிறாங்க, காசை வச்சுட்டு தான் நீ இங்கிருந்து நகரணும்னு சொல்கிறாங்க. அப்போ அவன் பயங்கரமான ஒரு மன உளைச்சல் ஆயிடுறான். அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. என்னடா இது, நம்ம வந்து வாழவே முடியாத ஒரு சூழ்நிலைக்கு ஆயிட்டோமே அப்படின்னு சொல்லி அவனுக்கு வேற அவமானம் வேற. ஏன்னா ஊர் முழுக்க கடன் வாங்கியிருக்கான், எங்கே போனாலும் வழிமறிச்சு கடத்தை கொடு, பணத்தை கொடு, உனக்கு அறிவு இல்லையா, நீ சோறு தான் திங்கிற இல்லை வேற ஏதாவது திங்கிறான்னு சொல்லிட்டு வார்த்தை ரொம்ப கடுமையாக பேசுகிறாங்க, அசிங்கப்படுத்துறாங்க, அடிக்கிறாங்க. இதெல்லாம் அவனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அவமான பிரச்சனையான ஒன்று அவன் முடிவு பண்ணிட்டான். இனி இந்த ஊரில் இந்த உயிரை வச்சுட்டு இருக்கக்கூடாது, செத்து போயிடணும் அப்படின்னு அவன் முடிவு பண்ணிட்டான். முடிவு பண்ணிட்டு அவன் என்ன பண்ணுறான்னா, ஊர்லேருந்து கிளம்பி அப்படியே நடந்து போயிட்டே இருக்கான். ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்துல நம்ம வந்து இறக்கணும், சாவணும். ஏன்னா ஆள் நடமாட்டம் இருந்தால் நம்ம சாவர நேரத்தில் கூட நம்மளை காப்பாற்றிடுவாங்க. ஆனால் நம்ம உயிரோட இருக்கக்கூடாது, நம்ம செத்து தான் நம்ம யாருன்றதை அந்த ஊருக்கு காட்டணும் அப்படின்னு அவன் ஒரு முடிவு பண்ணிட்டான். அப்படியே போகிறான் போகிறான் போகிறான். போன உடனே ஒரு கிணம். அந்த கிணத்துல அவன் என்ன பண்ணுறான், தற்கொலை பண்ணிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறான். முடிவு பண்ண உடனே அவன் என்ன பண்ணுறான், எகிரி அந்த கிணத்துக்குள்ளே குதிக்கிறான். குதிச்ச உடனே அவனுக்கு என்னன்னா நீச்சல் தெரியாது, அதனால அவன் அந்த கிணத்துல எகிரி குதிக்கிறான். குதிச்சு அப்படியே தண்ணிக்குள்ளே அவன் போயிட்டு இருக்கான். போயிட்டு இருக்கும்போது கிணத்துல வந்து நிறைய ஒரு ரெண்டு மீன் இருந்துச்சு. அப்போ அவன் என்ன பண்ணுறான்னா, டக்குன்னு அந்த ரெண்டு மீனை பிடிச்சி கரையில் தூக்கி போடுறான். தூக்கி போட்டு அவன் என்ன சொல்கிறான்னா, எனக்கு தான் கடன் பிரச்சனை, நான் தான் நிம்மதியாக வாழ முடியல, நல்ல மன உளைச்சல் வந்து இனிமேல் இந்த உயிரோடு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து சாகிறேன், எனக்கு பிரச்சனை இருக்கு, நான் சாகிறேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்கள் ஏன் சாகணும், நீங்கள் சந்தோஷமா இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வாங்க அப்படின்னு அந்த ரெண்டு மீனையும் பிடிச்சி கரை மேலே தூக்கி போட்டு அவன் செத்துட்டான். இதில் என்ன ஒரு விஷயம்னா, மீன் தண்ணியில தான் வாழும் அப்படிங்கிற ஒரு அறிவு கூட இல்லாத ஒருத்தவன் தண்ணியில இருக்கிற மீனை பிடிச்சி கரையில தூக்கி போட்டு, எனக்கு பிரச்சனை இருக்கு நான் சாவறேன், உனக்கு என்ன பிரச்சனை, நீ வாழ்ந்துட்டு வா அப்படின்னு அவன் தூக்கி போடுறான்னா கரை மேல விழுந்த அந்த மீனும் செத்து போச்சு. அப்போ ஒரு மீன் தண்ணியில தான் வாழுங்கிற ஒரு அறிவு கூட இல்லாத ஒரு கடங்காரன் அவன் சாவறது தான் நல்ல விஷயம். சில பேர் வந்து சிலரோட சாவு நல்ல சாவுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஊர் முழுக்க பணத்தை வாங்கிட்டு சந்தோஷமா இருந்து செலவு பண்ணிட்டு ஏப்பமிட்ட ஒருத்தவன் அவன் சாவறது தான் அவன் வந்து சிறந்தது. அது மட்டும் இல்லாம ஒரு மீன் எங்க வாழும், அது தண்ணியில் தான் வாழுங்கிற அறிவு கூட இல்லாத ஒருத்தவன் அவன் உயிரோட இருக்கிறதுல யாருக்கு என்னங்க லாபம்? அதனாலதான் அவன் செத்ததே சந்தோஷம். அந்த ஊர் ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. இதுதான் இந்த கதை. இந்த கதை எப்படி இருக்குன்றதை நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.